கடவுளை நம்பாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கடவுளை நம்புபவர்களை கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க. இது ஒரு டெக்னிக்காக ஃபாலோ பண்ணுவாங்க. அப்புறம் அதில் இருக்கக்கூடிய முரண்களை வந்து வெளிப்படுத்துறது, இந்த மாதிரியெல்லாம் அறிவுக்கு ஒவ்வாததாக இருக்குது அப்படின்ற அந்த மாதிரியெல்லாம் சொல்கிறது. இப்போ இதில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த மத அடையாளம், மத குறியீடுகள், அதை கிண்டல் கேலிக்கு ஆளாக்குறது அப்படின்றது இன்றைய காலகட்டத்தில் அதுக்கான அவசியமே இல்லை. அடுத்து இன்னைக்கு நம்ம சமய ஒரு மதங்கள் ஒன்று ஒன்று மதிக்கணும், ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் எப்போவோ நடந்த விஷயங்களை திரும்ப மீட்டு உருவாக்கம் செய்து நினைவுக்கு கொண்டு வந்து அதை ஒரு ஜோக்கா, ஒரு ப்ரைவேட்டாக ஒரு 4 பேருக்குள்ளே பேசிக்கிறாங்க அப்படின்றது வேற விஷயம். இது ஒரு பப்ளிக் மீட்டிங்கில் ஆண்கள் பெண்கள் எல்லாரும் இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி சொல்றது. அடுத்து அதுக்கு உதாரணமாக சொன்னது, அதுக்கு உள்ள வந்த கேரக்டர் கொண்டு வந்தது, விலை மாதுன்ற ஒரு கேரக்டரை கொண்டு வந்து அவங்க மூலமா இந்த இதை சொன்னதுன்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ சைவம் வைணவம் மட்டும் இப்போ இந்த குறுக்கையும் நெடுக்கையும் இல்லை. இப்போ நம்ம இந்த கிறிஸ்தவ மதத்தில் சிலுவையை எடுத்துக்கிட்டாலுமே கூட அதுலேயுமே கூட நெட்வாக்கில் ஒன்று இருக்குது, குறுக்க வாக்கில் ஒரு இருக்குது. அதனால் இந்த மதத்தை கொண்டு வந்து சிறுமைப்படுத்தணும் அப்படின்னா எல்லா மதத்தையுமே நம்ம சொல்ல முடியும். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் எந்த மதத்தை பற்றியும் பேசாமல் இருப்பது தான் சரியான அரசியல். ஏன்னா இன்றைக்கு சூழ்நிலையில சமய பொறை வேணும், சமய இணக்கம் வேணும், எல்லா மதங்களும் சேர்ந்து வாழணும் அப்படின்றத வலியுறுத்தக்கூடியதாகத்தான் இன்றைக்கு பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க பேச்சுகள் எல்லாமே இருக்கணுமே தவிர, அது கிண்டல் கேலி பண்ணிட்டு அதுல பிரிவினைகளை உருவாக்கி, மனக்கசப்புகளை உருவாக்கி, கோபத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய ஏற்கனவே நம்ம நாட்டில் பிரச்சனைகள், மத பிரச்சனை தலை தூக்கிக்கிட்டு வருது, நம்ம கண்கூடா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதுல எரியிற தீயில எண்ணெயை ஊற்றி விடுறது மாதிரியான பேச்சுக்கள் யார்கிட்ட இருந்துமே வரக்கூடாது. அதுல முக்கியமாக இந்த அரசியல் ரீதியாக பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க, இந்த சமுதாயத்துல உயர்ந்த அந்தஸ்துன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்களே, அந்த அந்தஸ்துல இருக்கக்கூடியவங்க அவங்க கண்டிப்பாக எரியிற தீயில எண்ணெயை ஊற்றக்கூடாது.